சுகானல்லாஹ் என்று பார்க்கிறேன் இன்று பார்க்கிறோம் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது சல்ல அல்லாஹ் வலைவசெல்லாம் அவர்களால் அனுப்பப்பட்ட அவர்களால் வழிகாட்டப்பட்ட அவர்களால் வலியுறுத்தப்பட்ட சுண்ணாக்கள் எல்லாம் என்று அக்கேவலப்படுத்தப்பட்டேன் அதை செயல்படுத்துவதெல்லாம் கேவலமாக கருதப்படக்கூடிய காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம் இந்த சமூகத்திலே எதை சொல்கிறேன் எதை சொல்கிறேன் எதைத்தா சொல்ற தாடி வளர்ப்பது தாடியை தொங்க விடுவது அசுருல்லாவுடைய சுண்ணாவா இல்லையா எனக்கு ஒரு செய்தி தெரிஞ்சே ஆகணும் அசுருல்லாவுடைய சுண்ணாவா இல்லையா சுண்ணாவா இல்லையா ஏமா தாய்மார்களே சுண்ணாவா இல்லையா

மீசையை வளர்க்கிறார்கள் தாடியை மலிக்கிறார்கள் மாற்றம் செய்யுங்கள் அவர்களுக்கு மலிப்பா செய்தி மலிப்பான மலிப்பான் சொன்னாங்க சொல்லணும் எல்லாரும் யாரு மலிப்பான்னு சொன்னாங்க அவன் தான் தாடியை மலிப்பான் மீசையை வளர்ப்பான் நீ முஸ்லிம் என்றால் நீ லாயிலாக இல்லல்லா சொல்வது உண்மை என்றால் உன்னுடைய பிள்ளை லாயிலாக இல்லல்லா சொல்லுவதற்கு அனுமதி அளித்தால் உங்க பிள்ளைங்க தாடி வளர்ப்பதை உங்க பெற்றோர்கள் எல்லாம் சொல்லிருப்பாங்களா மாட்டாங்களா நிறைய முகங்களை பார்க்கலாம் தாடியை காணும் அப்பெல்லாம் என்ன சொல்லி வளர்க்கிறீங்க உங்க பிள்ளைகளுக்கு எகுதியா மாறுனா நசலானியா மாறுனா எப்ப ஒரு சொல்ல சொல்லிருக்காங்க தாடிய வர மீசரை கத்தணி முடிஞ்சி வைச்சுதான் நீ விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் விட்டாலும் செய்து ஆக வேண்டும் தாடி இந்த வயசு தாடி என்னங்க நாற்பது வயசு அறுபது வயசு எழுபது வயசு அதுவும் அஜிக்கு போயிட்டு வந்து அந்த அஜி முகத்தோட தாடியோடு வருவாங்களே அவங்களுக்கு வேணா தாடி வளரலாம் ஏன் பிள்ளை இருபது வயசு இருபத்தஞ்சு வயசு இருபத்தெட்டு வயசு வேலைக்கு போய் சம்பாதிக்கணும் பொண்ணு பார்க்கணும் தாடியோடு இருந்தால் வேலை கொடுக்க மாட்டாங்க தாடியோடு இருந்தால் எந்த ஊர்லையும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க எப்படி வேணாம் தாடி வளர்க்க சொல்றது போய் முதல்ல சிரைச்சிட்டு வா எங்க போய் நாசவங்கடையில் போய் முதல்ல சிரைச்சிட்டு வா தாடியை دعاء لي يا ملك بلد حرام. دار متزكي. تدوا ققريتها. الحمد لله رب العالمين. شو <س dictionary> الرحمن الرحيم. مالك يوم الدين. اياك نعبد واياك <BBQ>. نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. لا نقرين الله. எல்லாருக்கும் தெரியுமா இல்லையா அர்த்தம் தெரியாது நிறைய பேருக்கு இல்லாம ஷா லா அல்லா பாதுகாத்தவங்களை தவிர கேட்குறீங்களா இல்லையா என்ன அர்த்தம் யா இல்லா நீ யார் மீது எல்லாம் அருள் புரிந்தாயோ அவர்களின் வழியை காட்டுவாயாக உன் கோபம் யார் மீது அசுராணிகளுடைய வழி அந்த வழிகளை விட்டு என்னை தூரப்படுத்துவாயாக அந்த வழிகளை எனக்கு காட்டவா காட் என்னுடைய அந்த வழியை எனக்கு காட்டி விடாதே அப்படி கொஞ்சம் நிமிர்ந்து பார்த்தா அவர் முகத்தில் அந்த வழி இருக்கும் முகத்துல எகூதி மாதிரி தாடிய அல்லாஹ் அல்லாட்ட கேட்பாரு யாரா எகூதியுடைய வழி எனக்கு காட்டிராதலா நெசலனுடைய வழி எனக்கு காட்டிராதலா ஆனா தாடி இருக்காது மீச மட்டும் நல்லா இருக்கும் என்ன ஒரு வேடிக்கை பாருங்கள் எவன் தாடியை அறிவுறுப்பாக எந்த ஒரு பெண் தாடியை கேவலமாக என் அன்பு முஸ்லிம் சகோதரிகளே தாடி இல்லாத ஆண்மை இல்லாத எவனையும் திருமணம் செய்யாதீர்கள் அப்படி ஒரு சட்டம் கொண்டு வரப்படணும்

சொன்னாரு என் எஜமானன் இந்த நாட்டுல உள்ள எஜமானன் கட்டளை நீ சொல்லுவாங்க நிறைய பேர் என் ஆபீஸ்ல சரக்க சொல்லிட்டாங்க என்னுடைய காலேஜ்ல எடுக்க சொல்லிட்டாங்க எங்க அம்மா அப்பா தாடி வச்சா வீட்டுக்குள்ள சேர்க்க மாட்டேன்ட்டாங்க எடுத்துட்டேன் சொல்லுவாங்களா இல்லையா அந்த மாதிரி வசூலாட்ட அந்த தோழரும் அல்லாவுடைய தூதர் என்னுடைய எஜமானன் சொன்னார் தாடி எடுத்து விட்டேன் அப்படியா ஏன் முகத்தை பாரு ஏன் முகத்தை பாரு தாடி இருக்கு மீச கத்தரிக்கப்பட்டிருக்கேன் ஏன் தெரியுமா நான் தாடி வளர்த்திருக்கிறேன் என் எஜமானன் எனக்கு சொல்லி இருக்கிறான் ஓ எஜமான உனக்கு சொன்னான் அவன் கூறுகிட்ட எஜமான ஏ ரம் ஆலமீன் எனக்கு சொல்லியிருக்கிறான் தாடி வைத்திருக்கிறேன் அல்லாவுடைய தூதர் முகம்மது சொல்லல்லாஹோல இவர் செல்லம் சொன்னார்களான் என் அன்பு வால் சமூகமே இமான இழந்து இஸ்லாமை இழந்து உன்னுடைய பெற்றோர்களுக்காக கல்லூரிக்காக மனைவிக்காக ஆட்சிக்காக அதிகாரத்திற்காக ஆளாகிற்காக அல்லாவுடைய தூதருடைய வழிமுறையை விட்டால் நீ சொல்லக்கூடிய லாய் ஹல்லல்லாஹ் நீ சொல்லக்கூடிய அஷதன் முகம்மது அல்லாஹ் அர்த்தம் இல்லாமல் ஆகிவிடும் வாலிபனே அர்த்தம் இல்லாமல் முஸ்லீம் என்றால் அவன் முகத்திலே தாடி இருக்கும் முஸ்லிம் என்றால் முகத்திலே மீசை கத்தரிக்கப்பட்டிருக்கும் கத்தரிக்கப்பட்டு இருக்கும் இந்த சமூகத்திலே ஏற்படுத்த வேண்டிய மாற்றங்களை மிக முக்கியமான மாற்றமே சுண்ணாவை செயல்படுத்தக்கூடிய வீரர்களை இந்த சமூகத்திலே உருவாக்க வேண்டும்